TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் பரமன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த படத்தோட சிறப்பு என்னென்னா, நீங்கள் நினைக்க வேறு மிகப்பெரிய ஹீரோக்கள், மிகப்பெரிய யங்கர்ஸ் ஆக்டர்ஸ் இவங்கெல்லாம் படத்தோட கதாநாயகன் இல்லை. கதாநாயகன் ஒரு 65 வயது முதிய சூப்பர் குட் சுப்பிரமணி என்ற மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகர். அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. இந்த படத்தை இன்ஃபினிட்டி பிக்சர்ஸ் நிறுவனத்தின் சார்பாக ஜே சபரீஷ் தயாரிச்சிருக்காரு. படத்தில் பழக்கருப்பையா, ஹலோ கந்தசாமி, விஜய் அர்ச்சனா, மீசை ராஜேந்திரன், அசோக் தமிழ், சத்யா, ஜெயச்சந்திரன், கார்த்திக் பாபு, சஞ்சய் பிரபு, வையாபுரி மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு சிபி சதாசிவம், இசை தமிழ் தமிம் அன்சாரி, படத்தொகுப்பு சபரீஷ் பண்ணியிருக்காங்க. கதை இதய நிழவன், பாடல்கள் வேல்முருகன் முகேஷ் செஞ்சுருக்காங்க. படத்தை எழுதி இயக்கியிருப்பது ஜே சபரீஷ் தான். படத்தோட கதை வந்து கிராமத்து வில்லேஜ் சப்ஜெக்ட், ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. அவங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க. படம் முழுக்க முழுக்க தேனி பகுதியிலேயே படமாக்கப்பட்டிருக்கு. படத்துடைய கதைக்களமும் தேனி பக்கத்தில் இருக்கிற கோடங்கிப்பட்டி அப்படிங்கிற ஊர் தான். அந்த தேனியிலிருந்து கம்பம் போகிற வழியில் இருக்கிற பாதை சாலையை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போடுறாங்க. சாலையை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக நிலங்களை கையகப்படுத்துங்க அப்படின்றாங்க. அப்படி கையகப்படுத்த போகிற நிலத்தில் ஒரு ஓனர் வந்து பரமன். அவர் தான் சூப்பர் குட் சுப்பிரமணி. அவருடைய மகன் வையாபுரி, அவர் பரம பயங்கர குடிகாரர். அவரோட ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு இருக்காங்க. இவருக்கு பரமனுக்கு பேரனும் இருக்காங்க, பேத்தியும் இருக்காங்க. அவர் வந்து அந்த நிலம்தான் அவருடைய குடும்ப சொத்து. அந்த நிலத்திலேயே அவருடைய அம்மாவை புதைச்சிருக்காரு. அதனால அந்த நிலத்தை வந்து அவர் விட்டு கொடுக்க மாட்டேன்னு ரொம்ப கராராக இருக்கார். அந்த நிலத்தை போலியா உயில் தயார் பண்ணி ஒரு டீம் வந்து எங்கள் நிலம்னு சொல்கிறாங்க. அதையும் கோர்ட்டெலாம் போய் கேஸ் போட்டு வாங்கிட்டார். இப்போ அதே நிலத்தை கவர்மெண்ட் எடுத்துக்க போகுது அப்படின்னு சொல்லி தகவல் வருது அவருக்கு. அது எப்படி எடுக்க முடியும்? வேற எங்கே வேற எந்த வழியிலையாவது சாலை போடலாமா? ஏன் இந்த வழியில் மட்டும்தான் நீங்கள் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வர்றாரு. கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்டில் வாதமாகுது. அதுக்கப்புறம் இந்த என்ன நிலைமை, இவருக்கு நிலம் திரும்ப கிடைச்சிச்சா இல்லை கவர்மெண்ட்டே எடுத்துக்கிட்டாங்களா, இவரோட நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறது அந்த படம். ஒரு சோக காவியம்தான் படம் முழுக்க. ஆனால் உண்மையாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் நடைபெறுகின்ற அன்றாட நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு தான் இது. இவனுக்கு சென்னையில் கூட பரந்தூர் ஏகனாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல எல்லாம் பரந்தூர் விமான நிலையம் வைக்கணும்னு சொல்லி இடத்த விளை நிலங்கள், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நிலங்களை கையகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட். அதை எதிர்த்து அந்த மக்கள் அவ்வளோ போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. போராட்டத்துக்கு இன்னும் முடிவு வரல. அந்த விவசாயிகள் என்ன சொல்றாங்க, நீங்கள் கொடுக்குற நஷ்ட ஈடு எனக்கு வேணாம், என் நிலம் தான் வேணும், இது சென்டிமெண்ட்டாக இது என்னோட அட்டாச் ஆகிருக்கு, நான் செத்தாலும் இங்கே தான் சாகணும்னு நான் நினைக்கிறேன், நீ ஏன்டா எங்கே கொண்டு வர அப்படின்னு சொல்லி அவங்க திட்டுறாங்க. ஆனால் கவர்மெண்ட் சொல்லுது, நாட்டின் வளர்ச்சி தான் முக்கியம், தனி மனிதன் உன்னுடைய வளர்ச்சி எனக்கு முக்கியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதுதான் கவர்மெண்ட்டுக்கு மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை.
மக்களை அரசு புரிஞ்சு கொள்ளல, அரசுகளை மக்கள் புரிந்து கொள்ள முடியாது. மக்களுக்காக தான் அரசு, தவிர அரசுகளுக்காக மக்கள் இருக்க முடியாது. ஆனால் இப்போ எல்லாமே எதேச்சதிகார அரசுகள், எல்லாருமே யாரும் மக்களுக்காக ஆட்சி பண்ணல, அவங்களுக்காக தான் ஆட்சி பண்ணுறாங்க. அப்படிங்கிறனால அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஒன்றுமே நம்ம வந்து செய்வதற்கில்லை. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ பரமன் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதான் படத்துடைய கதை சுருக்கம். இந்த பரமனை நடித்த சூப்பர் குட் சுப்பிரமணியம் பின்னி எடுத்திருக்கார் மனுஷன். அந்த 60 வயசுக்கு கிழவருக்கு என்ன நடிப்பு வருமோ, எந்த மாதிரியான நடிப்பை அவர்கிட்ட வெளிப்படுத்தணுமோ அதைத்தான் அந்த இயக்குனர் ஜபரீஷ் ரொம்ப அழகாக அவர்கிட்ட இருந்து கவர்ந்து இழுத்திருக்காரு. அதுலேயே அவர் கந்துவட்டிக்காரமாக அவர் வீட்டுக்கு வந்து பண்ண கொடுமையை பார்த்து அவர் கதற கதறெல்லாம் பரிதாபம். ஆனால் உண்மையை இப்பவும் கிராமத்துல எல்லாம் நம்ம நிறைய கிராமத்துல தான் நடந்துகிட்டு இருக்கு, சிட்டிலேயே நடந்துக்கிட்டு இருக்கு அந்த கொடுமை இல்லை. அது அந்த படுற பாடு, அவர் இந்த நிலத்தை மீட்கணுங்கிறதுக்காக செய்கிறது, அவருக்கு கோர்ட்டில் போய் அப்படி அல்லல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம படம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பார்க்கும்போது இதெல்லாம் நமக்கு வந்துச்சுன்னா நம்மளாம் என்னத்துக்கடா ஆகும் அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீலிங்கே வருது. அந்த அளவுக்கு ஃபீலிங்கை கொடுத்துருக்காரு பரமனா நடித்த சூப்பர் குட் சுப்பிரமணியம். அவருக்கு மனமார்ந்த பாராட்டுகள். அப்புறம் அது கூட நடித்த ஹலோ கந்தசாமி, அப்புறம் அவருடைய மனைவியாக நடித்தவங்க, வில்லனாக நடித்த இன்ஸ்பெக்டர் விஜய், மாவட்ட கலெக்டராக நடித்த விஜய் அர்ச்சனா, எல்லாருமே ரொம்ப சிறப்பாக அவங்கவுங்க கேரக்டருக்கு ஏற்ப நடிப்பை கொட்டியிருக்காங்க. இதில் ஒரு சுவாரஸ்யமான இன்னொரு நடிப்பை காட்டியிருக்காரு வையாபுரி. பயங்கர குடிகாரர் கேரக்டரில் குடிகார கேரக்டர் அவர் கச்சிதமாக பொருந்தும். அந்த இந்த படத்துலையும் அவ்வளோ அழகாக பொருந்திருக்கு. அதை குடிகார எந்த அளவுக்கு எத்தனை டிகிரி கோணத்தில் டான்ஸ் ஆடுவாங்களோ, எத்தனை டிகிரி கோணத்தில் நிற்பாங்களோ அதையெல்லாம் கரெக்டாக பண்ணி ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. அவருடைய பேச்சுக்கள் முழுவதும் அவ்வளோ ஒரு குடிகாரன் பேச்சு. ஆனால் அவருடைய மனைவியே அவர் அதிலே விஷத்தை கழிஞ்சு அதை குடிச்சிரு, 3 நாள் அழுதுட்டாலும் அடுத்த நாள் வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ பெண்கள் அவங்கவுங்க வீட்டில் சொல்கிற வார்த்தைகள் தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டே தாலியாக இருக்கிற கவர்மெண்ட்டு தான். எத்தனையோ தாய்மார்களை தாலியாக எடுத்து தான் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த டாஸ்மாக்குன்னு ஒரு சரக்கை வச்சு அதை இந்த படத்தில் அந்த டாஸ்மாக்கின் கொடூரத்தையும் இடையில இணைச்சிருக்காரு டைரக்டர். அதுக்கும் மேலே இந்த இடத்தை கையகப்படுத்துவதற்கான அரசின் விதிமுறைகள் வழிமுறைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த படத்தில் கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்காங்க. அது நிச்சயமாக அதை பாராட்டணும். இது வரைக்கும் வேறு எந்த படத்துலையும் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொன்னதில்லை. டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடத்துல மூலமாக நீங்கள் ரோடு போடலாம், ஆனால் அங்கே வந்து பெரிய பெரிய பணக்காரங்க காலேஜெல்லாம் கட்டியிருக்கனால காலேஜுக்குள்ளே ரோடு போட முடியாதுன்னு சொல்லி எங்கள் பாவப்பட்ட ஏழை மக்களுடைய நிலத்தை பிடுங்குறீங்கன்னு ஒரு வரி இதில் இருக்குது. உண்மை அதுதான் சொல்லியிருக்காங்க. அது இங்கே அரசியலும் பணமும் இரண்டரை கலந்தது. அதனால் இந்த பரமன் அப்படிங்கிற அந்த தனி மனிதனின் போராட்டம் வந்து ஒவ்வொரு தமிழ் குடிமகனின் போராட்டம். அந்த போராட்டத்தை மிக அழகாக அழுத்தமாக ஆணித்தரமாக இதில் பதிவு பண்ணியிருக்காரு. ரொம்ப சோகமான ஒரு அந்த முடிவு இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மனிதரும் நம்ம மனசில் நினச்சி பார்க்கணும்.
எப்படி ஒரு முடிவு நமக்கு வந்தால் என்ன ஆகும்? ஆனால் நமக்கு ஆதரவாக யாருமே வரமாட்டாங்க. கவர்மெண்ட் எதிர்த்து இங்கே குரல் கொடுக்க ஆளே கிடையாது. அது என்ன சொல்லுதோ அதை மற்றவங்களும் செய்வாங்க. அந்த அளவுக்கு தான் இங்கே இருக்குது நிலைமை. அதனால் இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக தியேட்டரில் பார்த்து பாராட்டணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இந்த ஒவ்வொரு ஒரு டிக்கெட் விலை நீங்கள் கொடுத்தாலும் இந்த படத்தை தயாரித்த அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்கும். நிச்சயமாக அந்த படம் பாராட்டக்கூடிய படம். ஏதோ 40 ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அந்த படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கலந்துக்கிட்டு விருதுகள் வாங்கியிருக்குன்னா அதுக்கு தகுதியுள்ள ஒரு திரைப்படம் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மிகச்சிறந்த படங்களை எல்லாம் விட, மிகப்பெரிய பட்ஜெட்டில் தயாரித்த படங்களை எல்லாம் விட ரொம்ப அழுத்தமான ஒரு நல்ல படமாக அந்த படம் வந்திருக்கு. அவசியம் நீங்கள் தியேட்டரில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.